எஸ்ஐஆரின் உண்மையான நோக்கம் திமுகவிற்கு புரிவதால் தான் திமுக எஸ்ஐஆருக்கு எதிராக போராடி வருகிறது என கூறியுள்ள இயக்குநர் கரு பழனியப்பன், விஜய் போன்ற புதிய அரசியல்வாதிகளுக்கு சட்டம் குறித்து எதுவும் தெரியவில்லை எனவும் அவர்களை பொறுத்தவரை கட்சி நடத்துவது என்பது ஒரு மாநாடு போட்டு பேசுவது மட்டுமே எனவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்தியாவிலேயே எஸ்ஐஆருங்கிற ஒரு ஸ்கீமுக்கு எதிராக நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு போட்டு சட்டப்படி அவர்களை எதிர்கொண்ட ஒரே ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான். வேற யாருமே இந்தியாவில் எந்த கட்சி, காரணம் என்னன்னே புரியல, இவங்க என்ன செய்ய போறாங்கன்னு. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும் புரியுது. டேய் என்ன செய்ய காத்திருக்காங்கன்னா, கோவன் சொன்ன மாதிரி உருவுறது பாதி சொருகிறது பாதின்னு வச்சிருக்காங்கடான்னு. நான் சொல்றேன், விஜய் மட்டுமல்ல, இன்னும் நிறைய கட்சிக்காரர்கள் வர வேண்டும், நிறைய புதிய கட்சி வர வேண்டும், நம்ம வரவேற்கணும். அவர்கள் யாருக்கும் ஒன்றும் தெரியல. இன்னைக்கு நான் சொன்னதுக்கு பார்த்தீங்களா, ஒரு கட்சியை ஆரம்பித்து 2 வருஷத்துக்குள்ள சட்டத்திட்ட குழு போட்டு 2 ஆண்டு காலம் உழைத்த சட்டத்திட்டத்தை ஒழுங்குபடுத்தினா சொன்னாங்கல்ல, அது கூட நம்ம சொல்லித்தான் அவங்களுக்கு தெரியும். ஓ, கட்சி இதெல்லாம் செய்யணுமா, நம்ம இட்டுன்னு வர்றது இட்டுன்னு போகிறது தான் கட்சி நினச்சிக்கிட்டு இருந்தோம், இட்டுன்னு வர்றது இட்டுன்னு போகிறது இல்லை போல இருக்கு கட்சி எப்படின்னு. நீங்கள் ஒரு கட்சி என்பது ஒரு பரவசமாக இருக்கும் ஆரம்பிக்கும் போது, அப்புறம் காலம் கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கும். எப்படி வந்து நாளது ஒன்று போல் உயிர் ஈர்க்கும்னு சொன்னார்ல வாழ்னு வள்ளுவர், அந்த மாதிரி காலம் செதுக்கிறது எய்தாப்புலேருந்து பார்க்குறவனுக்கு தெரியும், சம்மந்தப்பட்டவனுக்கு மட்டும் தெரியாது. காலம் டங்கு டங்குன்னு ஒளி வச்சு அடிக்கும், அடித்து அடித்து கொண்டு வரும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒழுங்குபடுத்தி, அப்புறம் தான் அவனுக்கு தெரியும், ஓ காலம் நம்மளை தாண்டா அடிச்சிருக்கு அப்படின்னு. நீங்கள் எல்லோரும் வர வரத்தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு உழைக்கின்ற ஒரு கட்சி என்பதை இந்த மக்கள் உணர்ந்து கொள்வார்கள்.